ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா மொறு மொறுன்னு ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய இந்த ஓமப்பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய மாதிரியே டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு நம்ம வீட்டிலையே வந்து ரொம்பவே சூப்பராக குயிக்காக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓமப்பொடி செய்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஓமத்தை இது மாதிரி சுடுதண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு 1 ஹவர்கிட்ட இது வந்து ஊறட்டும். ஓமப்பொடி செய்கிறதுக்கு இதில் 2 கப் அளவுக்கு கடலை மாவும், 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவும், கொஞ்சமாக உப்பும், இது கூடவே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாவு கூட நல்ல சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம செய்ய போகிற ஓம முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த சூடான எண்ணெய் சேர்க்குறது. இதை வந்து ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாவு கூட நம்ம 1 ஹவர் அந்த ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருந்த அந்த ஓம வாட்டரை சேர்த்துட்டு நல்லா வந்து பிணைச்சிக்கலாம். முறுக்குக்கு நம்ம எந்த பக்குவத்தில் மாவு பிணையோமோ அதே மாதிரியே இதுக்கும் பிணைஞ்சி வச்சிடலாம். இதே போல் குட்டி குட்டி ஹோல் இருக்கிற அச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து முறுக்கு உரலில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மாவு புளியறதுக்கு ஸ்மூத்தாக வரும். இப்போ உரலில் மாவை சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து சூடான எண்ணெயில் இதே போல் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஓமப்பொடி எல்லோ கலராக இருக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளாட்டி ஆயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். நல்ல சூடான ஆயிலில் பிழிஞ்சதுனால நல்லாவே குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இது ஆல்ரெடி நான் பிழிஞ்சு எடுத்தது. எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு. இதோட இன்னொரு சைடு நல்லா திருப்பி போட்டுக்கிட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே நம்ம எடுத்துடலாம். ஆயிலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் ஓமப்பொடி நம்ம வீட்டிலேயே வந்து சூப்பராக வந்திருக்குன்னு. அதே ஹீட்டான ஆயிலில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு நல்லா மொறு மொறுன்னு சேர்த்துக்கலாம். இதோட ஸ்மெல்லும் அந்த ஓமப்பொடிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் கருவேப்பிலையை நம்ம ஆயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி ஓமப்பொடியில் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்மளோட ஓமப்பொடி ரொம்பவே குயிக்காக நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ரொம்பவே வந்து கம்மியான பொருளை வச்சா செஞ்சுருக்கோம். இது நீங்களும் உங்கள்கிட்ட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.